சிந்துவெளி பண்பாட்டு எழுத்து முறையை அறிந்து கொள்ள உதவும் அமைப்பிற்கோ அல்லது நபருக்கோ $1 மில்லியன் பரிசு வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழக அரசின் தொல்லியல் துறை சார்பில் சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு குறித்த பன்னாட்டு கருத்தரங்கை சென்னையில் அவர் தொடங்கி வைத்தார். சிந்துவெளி வரி வடிவங்கள் மற்றும் தமிழ்நாட்டு குறியீடுகள் குறித்த ஆய்வு நூலையும் வெளியிட்ட அவர் இந்திய தொல்லியல் கழக முன்னாள் இயக்குநர் சர் ஜான் மார்ஷல் சிலைக்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் சிந்துவெளி நாகரிகத்தை உலகத்திற்கு எடுத்துக்காட்டியவர் சர் ஜான் மார்ஷல் என குறிப்பிட்டார். சிவகங்கை மாவட்டம் கீழடியில் நடைபெறும் அகழாய்வு உலகை ஈர்த்துள்ளதாகவும் அதேபோல பொருணையிலும் அகழாய்வு மற்றும் அருங்காட்சி பணிகள் நடைபெற்று வருவதாகவும் கூறினார். கல்வெட்டு ஆய்வாளர்களை ஊக்குவிக்க ஆண்டுதோறும் 2 அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
சிந்துவெளி புதிருக்கான உரிய விடையை கண்டுபிடிச்சு சிந்துவெளி எழுத்து முறையை தெளிவா புரிஞ்சிக்க உதவும் வழிவகையை தொல்லியல் அறிஞர்கள் இருக்கும்படி வெளிக்கொணரும் நபர்கள் அல்லது அமைப்புக்கு 1 மில்லியன் அமெரிக்க டாலர் பரிசாக வழங்கப்படும் என்ற முத்தான முதல் அறிவிப்பு. சிந்துவெளி பண்பாடு குறித்து தொடர் ஆராய்ச்சிகளை தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையுடன் இணைந்து ரோஜா முத்தையா நூலகத்தின் சிந்துவெளி ஆராய்ச்சி மையம் மேற்கொள்ளும் கூடிய வகையில தலை சிறந்த தொல்லியல் அறிஞர் ஐராவதம் மகாதேவன் அவர்கள் பெயர்ல ஒரு ஆய்வறிக்கை அமைக்க 2 கோடி ரூபாய் நல்கை வழங்கப்படும் என்பது இரண்டாவது அறிவிப்பு. தமிழ் பண்பாட்டின் தொன்மையை உலகமே தெரிஞ்சுக்கணும்னு ஓயாம உழைக்கிற தலை சிறந்த தொல்லியல் அறிஞர்கள் மட்டுமின்றி கல்வெட்டியல் ஆய்வாளர்கள், நாணயவியல் வல்லுநர்கள் ஆகியோரையும் ஊக்கப்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் 2 அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும். இது மூன்றாவது அறிவிப்பு.